வாப்பா சொன்னார், நீங்கள் சினிமாவே பார்த்தது இல்லையாங்களா? அப்படியா?
சினிமா என்னதுன்னு தெரியாது.
பிள்ளைக்கு பதில பத்திலா சினிமானே என்னன்னே தெரியாதாமையா? இப்படி ஒரு புள்ள உலகத்திலே நான் பார்த்தது இல்லை.
அப்போ நான் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன சூறாவா ஓதும் போது எனக்கு ஒவ்வொரு ஜூஸாக முடிக்கும் போது எனக்கு வாப்பா கிஃப்ட் வாங்கி கொடுத்தாங்க.
ம் ம் எத்தனை வயசுல முடிச்சிங்க?
அப்படியே நான் ஃபுல்லாத்தையும் முடிச்சிட்டேன் ஆறு வயசில்.
ஆறு வயசுல ஃபுல் குர்ஆனே முடிச்சிங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் அன்புறவுகளே, நம்ம இது வரைக்கும் ஏறத்தாழ ஒரு முந்நூற்றி எழுபத்தஞ்சு வீடியோ நம்மளோட யூடியூப்பில் போட்டிருக்கோம். பட் இது மாதிரி ஒரு வீடியோ நம்மளோட யூடியூப்பில் நம்ம போடலை. காரணம் என்னன்னா, ஒரு மிகப்பெரிய திறமை வாய்ந்த குழந்தை. அந்த குழந்தை ஆறு வயசுல குர்ஆன் முழுமைக்கும் மனனம் செய்து நீங்கள் எந்த இடத்துல எந்த ஆயத்தை எப்படி கேட்டாலும் சொல்லக்கூடிய த திறமை உள்ள குழந்தை. அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய அவார்டுகள், நிறைய மெடல்ஸு, நிறைய கேஷ் ப்ரைஸு, இங்கே சவுதி அரேபியாவில் அமீர்கிட்டையே அவார்டுகள், ரிவார்டுகள் இப்படின்னு நிறைய விஷயங்கள் அந்த குழந்தைய பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். மாஷா அல்லாஹ். அந்த குழந்தையினுடைய அப்பாயின்மெண்ட்டுக்காக நான் ஒன்றரை வருஷம் காத்திருந்தேன். ஓகே, அது நான் முக்கியமாக சொல்லிக்கிறேன். ஏன்னா பயங்கர பிஸியாக இருந்தாங்க அவங்க. ஓதுற ஓதுறதையும் ஓதுறது ஓதுறத எப்படி ஓதணும்னு சொல்லிக் கொடுக்குறதுலையும் பயங்கர பிஸியாக இருந்தாங்க. இன்றைக்கி நமக்கு அந்த வாய்ப்பு கிடச்சி நம்ம இப்போ நம்ம அவங்கள மீட் பண்ண வந்திருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அவங்கள நம்ம போய் மீட் பண்ணுவோம் வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். நான் சொன்ன தங்க பிள்ளை இந்த பிள்ளை தான். நல்லா இருக்கீங்களாம்மா? எனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் பேர் என்னம்மா, என்ன பண்ணுறீங்க?
என்னோட பேர் அஸ்ஃபியா.
ம்
எனக்கு வந்து இப்போ ஒம்பது வயசு.
ம்
நான் இன்டர்நேஷ்னல் இந்தியன் ஸ்கூலில் கிரேட் த்ரீ படிக்கிறேன் ஜித்தாவில்.
ம் ஜெத்தாவில். ஆ
எனக்கு வந்து தூத்துக்குடி மாவட்டம் ஏரல்.
ம்
என்னோட வாப்பா பேர் அபு தாஹிர், என்னோட அம்மா பேர் ஐஷா, என்னோட தம்பி பேர் முகமது அஃபியாஸ்.
ம் ம் சரி, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் உங்களுடைய அத்தா வந்து நீங்கள் முப்பது ஜூஸும் மனப்பாடம் பண்ணி நாங்கள் அமீர்ட்டெல்லாம் அவார்டு வாங்கினோம் அப்படின்னு சொன்னாங்க. அதை பற்றி நீங்கள் சொல்லுங்களேன். என்ன ஓதி காமிச்சிங்க, என்ன பண்ணீங்க?
நான் வந்து ஃபோர் இயர்ஸில் ஸ்டார்ட் பண்ணேன்.
ஆ
அப்போ வந்து சின்ன சின்ன சூறாவாக வந்தேன்.
ம்
நான் மதியானம் சாப்பிடும்போது ஃபோன் பார்ப்பேன். அந்த மரியம் மசூதுன்ற பொண்ணோட வீடியோ பார்க்கும்போது ம், அப்போ அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து தலையில் க்ரௌன் வைப்பாங்க.
மரியம் மசூத். ஆ ம்
அப்போ எனக்கு ஆசை வந்துச்சு, எனக்கும் இந்த மாதிரி க்ரௌன் வைக்கணும், அதுக்கு என்ன பண்ணணும்னு பேரண்ட்ஸ் கிட்ட கேட்டேன்.
ம் சரி.
அப்போ அவங்க சொன்னாங்க, இந்த குரான் ஃபுல்லாக ஓதி முடிச்சா உனக்கும் இந்த மாதிரி க்ரௌன் வைப்பாங்க, இல்லைன்னா மறுநாளையும் அல்லாஹ் உனக்கு க்ரௌன் வைப்பாங்க அப்போ நான் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன சூறாவா ஓதும் போது எனக்கு ஒவ்வொரு ஜூஸாக முடிக்கும் போது எனக்கு வாப்பா கிஃப்ட் வாங்கி கொடுத்தாங்க.
ம் ம் அப்படின்னு சொன்னாங்க. அப் ம் ம் ஃபுல்லாத்தையும் முடிச்சிட்டீங்க.
அப்படியே நான் ஃபுல்லாத்தையும் முடிச்சிட்டேன்
எத்தனை வயசில் முடிச்சிங்க?
ஆறு வயசில்.
ஆறு வயசுல ஃபுல் குர்ஆனே முடிச்சிட்டீங்க. இப்போ சவுதி அரேபியாவில் இங்கே குர்ஆன் காம்படிஷன் நடந்துச்சுல்ல, எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க? அதில் நீங்கள் எத்தனாவதா வந்தீங்க?
இந்த சவுதி அரேபியாவில் இன்டர்நேஷ்னல் காம்படிஷனில் செவன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி பர்சன்டில் நான் வந்து லெவன்த்து ப்ரைஸ் வாங்கி ஃபைவ் தௌசண்ட் வாங்கினேன்.
மாஷாலா, அதாவது எழுநூற்றம்பது பேர் கலந்துக்கிட்டாங்க. அதில் நீங்கள் பதினோராவது ஆளை வந்தீங்க. இதுதான் பதினோராவது வந்திருக்கு புள்ள. அவங்க கொடுத்த சர்டிஃபிகேட் இது வந்து பதினோராவது வந்த சர்டிஃபிகேட்டு. அவங்களுக்கு ஐயாயிரரூவா கொடுத்த கேஷ் ப்ரைஸு. இப்போ வந்து நீங்கள் இங்கே சவுதியில் க குர்ஆன் காம்படிஷனில் கலந்துக்கிட்டீங்கல்ல, உங்களுக்கு யார் ப்ரைஸ் கொடுத்தா?
சவுதி கிங்கோட சிஸ்டர் வந்து ஹானர் பண்ண வந்திருந்தாங்க, அவங்க தான் ப்ரைஸ் கொடுத்தாங்க.
அவங்க மாஷா அல்லாஹ் ஒரு அமீராவுடைய கையில் போய் ப்ரைஸ் வாங்கிட்டு வந்திருக்கீங்க. நம்ம புள்ள ஒரு அமீரா கையில் ப்ரைஸ் வாங்கினது எவ்வளோ பெரிய சந்தோஷம் பற்றியெல்லாம், அதுவும் இவ்வளோ சின்ன வயசில் அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். உங்களுக்கு எதனால லெவன்த்து ப்ரைஸ் போச்சு?
சூரா யூனுஸில் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணதுனால இப்படி லெவன்த்து ப்ரைஸ் வந்துச்சு.
சூரா யூனிவர்ஸில் மிஸ்டேக் பண்ணதுனால போயிடுச்சு. உங்கள் காம்படிஷன் உங்களுக்கு நீங்கள் அப்போ காம்படிஷன் கலக்கையில் எத்தனை வயசு உங்களுக்கு?
இப்போ எயிட்டு.
எட்டு வயசு. ஆனால் அவங்க ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினவங்களுக்கு வந்து முப்பத்தோரு வயசு. அப்போ அந்த பிரின்ஸ் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க, உன்னோட ஏஜுக்கு ஓதி வந்திருக்கீங்க, ஆக்சுவலாக கிடைக்க வேண்டியது உங்களுக்கு தான் ஃபஸ்ட் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி பாராட்டியிருக்காங்க. இதை வந்து அவங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து என்கிட்ட சொன்னாங்க. மாஷா அல்லாஹ் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம புள்ள இந்த அளவுக்கு ஒரு அவார்ட்ஸு, மெடலு, அவங்க ஓதுன குர்ஆனு எல்லாமே இப்போ நான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக காட்டுறேன். தங்கப்பிள்ளை, என்ன தங்க மெடல்லாம் கொடுத்துருக்கீங்களே, என்ன காரணம்?
நான் யூனிவர்சிட்டியில் கடைசி தேர்ட்டி ஜூஸ் ஃபுல்லாக டெஸ்ட் வைக்கும் போது நான் நைன்டி எயிட் பர்சன்டேஜ் வாங்கினதுனால அவங்க அப்ரிஷியேட் பண்ணி கொடுத்தாங்க.
ஆ ஆ மாஷா அல்லா. எதுவும் சர்டிஃபிகேட் எதுவும் கொடுத்தாங்களா? மாஷா அல்லா, இதுதான் அந்த சர்டிஃபிகேட்டா? மன்னிக்கவும் மெம்பர்களே, நமக்கு வந்து அரபி தெரியாது. ஆனால் இதில் நமக்கு எண்கள் தெரியும். அதில் போட்டிருக்கான் பாருங்கள், தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் போட்டிருக்கான் பாருங்கள். இதுக்காகத்தான் இந்த சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. சர்டிஃபிகேட்டோட சேர்த்து உங்களுக்கு ஒரு பேரும் கொடுத்துருக்காங்க. அதாவது இவங்களுக்கு வந்து young memoriser of the year two thousand twenty four அப்படிங்கிற இவங்களுக்கு அவார்டும் கொடுத்துருக்காங்க. அதனுடைய சவுதி கவர்மெண்ட்டே அவங்களுடைய வெப்சைட்டில் ஆட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் எத்தனை வருஷமாக அந்த குர்ஆன் கற்றுக்கிட்டு இருக்கீங்க? கற்று முடிச்சிங்க?
டூ இயர்ஸ் ஃபோர் ஃபோரில் ஆரம்பித்து சிக்ஸில் முடிச்சிட்டேன்.
ஃபோரில் ஆரம்பித்து சிக்ஸில் முடிச்சிட்டீங்க. இப்போ உங்களுக்கு வயசு என்ன?
நைன்.
நைன். இப்போ என்ன பண்ணுறீங்க?
இப்போது அந்த குரான் அப்படியே ரிவிஷன் பண்ணுவேன்.
ரிவிஷன் பண்ணணும், கண் கண்ணி பண்ணணும் இன்ஷா அல்லாஹ். உங்களுடைய பாப்பா என்கிட்ட சொன்னாங்க, புள்ள வந்து குர்ஆனில் மூழ்கிருச்சு, குர்ஆன் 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 எட்டு மணி நேரம் ஒரு நாளைக்கு ஓதும், பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணும் அப்படிலாம் பண்ணீங்களா? எவ்வளோ நாள் எவ்வளோ நேரம் ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க முதல்ல? நாலு ஒன்று உங்கள் நாலு வயசில்
அப்போது வந்து ஒரு four to six hours.
Four to six hours பண்ணுவீங்க. மாஷா அல்லாஹ். இன்னொன்று என்னென்னா, நீங்கள் எல்கேஜி யூகேஜி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லாம் போகலை, டைரெக்டாக செகண்ட் ஸ்டாண்டர்ட் போனாங்க அப்படின்னாங்க. அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்களேன். எதுக்காக நீங்கள் போகல, டேரெக்டாக செகண்ட் ஸ்டாண்டர்ட் ஏன் போனீங்க நீங்கள்?
அப்போ நான் ஓதிட்டு இருந்தேன். அப்போது எனக்கு ஓதும்போது நிறைய இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. ஸோ அதனால ஸ்கூல் கண்டினியூ பண்ணாமல் அப்படியே குரான் ஃபுல்லாக முடிச்சிட்டேன்.
குர்ஆன் ஃபுல்லாக முடிச்சிட்டீங்க. இப்போ அந்த ஸ்கூலில் வந்து நீங்கள் ரெக்கவர் ஆகிட்டீங்களா? ஸ்கூலில் உங்களுக்கு கஷ்டமாலாம் இல்லையா?
இல்லை, ஈஸியாக தான்.
ஈஸியாக தான் இருந்துச்சா? ஆ, எப்படி உங்களுக்கு இந்த இவ்வளோ அறிவு வந்துச்சு? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் கொடுத்தா உங்களுக்கு.
ம் தெரில.
ஆ, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். குர்ஆனும் குழந்தைன்னு கூட இதை நம்ம சொல்லலாம். அப்படி ஒரு பயங்கர பிணைப்பில் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த குர்ஆனை பற்றி சில கேள்விகளை நம்ம பிள்ளைகள்கிட்ட கேட்போம். ஓகேயா? தயாராக இருக்கீங்களா? ஆ, இன்னும் சும்மா நான் கேஷுவலாக பதில் சொல்லுங்கள். தெரியலைன்னா நோ ப்ராப்ளம், எல்லாமே தெரியும், தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணுங்கிற ஒன்றும் அவசியம்லாம் இல்லை. ஓகேயா? பஸ்ஸு பிஸ்மில்லா அல்லாவுலேருந்து ஆரம்பிப்போம். அல்லாவுடைய பெயர் குர்ஆனில் எத்தனை முறை கூறப்பட்டுள்ளது?
Two thousand seven hundred seven hundred.
Two thousand seven hundred. ஓகேங்களா? குர்ஆன் முதல் முதல்ல எங்கே இறக்கப்பட்டது? என்ன ஆயத்து?
சூரா அலக்ல இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ ஹலக்.
ம் அப்படின்னா ஏதாவது தமிழில் உங்களுக்கு விளக்கங்கள் தெரியுமா? இக்கர இக்கரானா ஓதுங்கள், படிங்கள் நபியே அப்படின்னு சொல்கிறதான். அல்ஹம்துலில்லாஹ். நம்ம முதல்ல இறங்கின சூறா வந்து நீங்கள் சொல்லிட்டீங்க. ஓகேயா? இப்போ கடைசி நான் இறங்கின சூறா என்னன்னு தெரியுமா?
சூரா நஸ்ர்.
நசர். எங்கே இறங்குச்சுன்னு தெரியுமா?
சூரா மதீனால நடந்துச்சு, இறங்குச்சு.
மதினால இறங்குச்சு. அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ், ரொம்ப சிறப்பாக பதில் சொல்கிறீங்க. அதே மாதிரி குர்ஆனிலே கூறப்பட்டுள்ள மிகச்சிறிய ஆயத்து எதுன்னு தெரியுமா?
சின்ன சூறாவா?
சின்ன சூறா
சூ சூரா கௌசர்.
சொல்லுங்க.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அஅதைனாக்கல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன ஷானிஅக ஹுவல் அப்தர்.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். இப்போ இதை சொல்லிட்டீங்க. குர்ஆனில் இருக்கிற மிகப்பெரிய சூறா எது?
சூரா பக்கரா.
சூரா பக்கரா. இப்போ வந்து பிள்ளைகிட்ட ஒரு சின்ன சேலஞ்ச் ஒன்று என்ன மாட்டேன்னா, நம்மளுடைய சேனல் தமிழ் மக்கள் நிறையா பார்க்குங்கிறதுனால நான் தமிழ் கலந்த அரபியில் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஓகேயா? இப்போ வந்து சூரத்துல் பக்கராவில் ஆயா தெரியுமா உங்களுக்கு? சூரத்துல் பக்கராவில் ஆயத்து ஓத தெரியுமா?
ஆ ம்
ஸ்டார்டிங் ஓதக்கூடாது, இடையில ஓதணும். உங்களால் முடியுமா?
ஆ.
இங்கே ஓதுங்க பார்ப்போம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس هدى للناس وبينات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصم.
ஜஸாக்கல்லா, மாஷா அல்லா. இந்த ஓதிக்கிட்டே இருக்கையிலேயே அந்த கொஞ்சம் கூடுதல் குறைச்சல், அதாவது கொஞ்சம் எங்கன வாய்ஸ் கூட்டணும் வாய்ஸ் குறைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுல்ல, இதான் உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தா?
இது வந்து நான் வீட்டில் தான் படித்தேன். மிஷர் ரஷீத் கிராத் படித்தேன்.
யாரு?
மிஷர் ரஷீத் அல் ஃபசியோட கிராத் வந்து கேட்டு படித்தேன்.
அப்படிதான் தெரிஞ்சுக்கிட்டீங்க. உங்களுடைய வந்து இன்ஸ்பிரேஷன் யாரை சொன்னீங்க?
மரியம் மசூத்.
உங்களுக்கு மரியம் மரியம் மசூத் தான் உங்களுடைய பயங்கரமான இன்ஸ்பிரேஷனோ?
மசூத். ம் அவங்கள பார்த்து தான் நான் ஒவ்வொன்றா கற்றுக்கிட்டேன்.
ஆ, அப்படியா?
ம்
வேற யாராவது நம்ம தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் வேற யாராவது இருக்காங்களா? நீங்கள் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி இவங்க நமக்கு சேலஞ்சாக இருந்தாங்க, அவங்களோட முடிக்கணும் அப்படிங்கிறத ஐடியா இருக்கா?
ஒரு பொண்ணு இருந்துச்சு. ஆனால் நான் வந்து கேட்கும் போது மக்கால வச்சு கேட்டிருந்தேன்.
ஆ, என்ன கேட்டீங்க?
அப்போ ஒரு பொண்ணு வந்து செவ செவன் இயர்ஸில் முடிச்சிட்டு இருந்தேன்.
ஆ ஆ செவன் இயர்ஸ்லேயே முடிச்சிட்டாங்களா?
அப்போ ம் அப்போ நான் வந்து எங்கள் பாப்பா கிட்ட சொன்னேன், நான் வந்து இந்த பொண்ணோட ரி நான் வந்து இந்த பொண்ணோட நான் ரெக்கார்டை வாங்கி காட்டுறேன், நான் இந்த பொண்ணோட சீக்கிரம் முடிச்சு காட்டுறேன்னு சொன்னேன்.
ஆ ம் சரி.
அப்படியே ஏம் பண்ணி ஓதணும், அந்த பொண்ணோட சீக்கிரம் முடிக்கணும்னு.
ஆ, அப்போ நீங்கள் ஓதையில் ஸ்கூலுக்கு போகலை, எல்கேஜி யூகேஜி போகலை, ஓது குர்ஆன் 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 இது இதுலேயே உங்களுடைய வாழ்க்கை போயிடுச்சு அப்படியே, அப்படி தானே?
இல்லை.
அப்படி போனனால நீங்கள் அடைய வேண்டிய இடத்த அச்சீவ்மெண்ட் பண்ணீங்க.
ம் Six years.
எத்தனை வயசில்? அவங்க எத்தனை வயசில் முடித்தாங்க?
செவன்.
செவன் இயர்ஸில். அப்போ நீங்கள் யார் இதை ஃபஸ்ட்டு முடித்தது?
நான் தான்.
நீங்கள் தான். மாஷா அல்லா, வாழ்த்துக்கள் வாழ்த்து. நான் கேட்குறேன்னு கோச்சக்கூடாது நீங்கள், ஓகேயா? வாப்பா சொன்னார் நீங்கள் சினிமாவே பார்த்தது இல்லையாங்களா? அப்படியா?
சினிமானா என்னதுன்னே தெரியாது.
பிள்ளைக்கு பதிலை பற்றிலா? என்னம்மா என்னம்மா சொன்னீங்க?
ம் சினிமானா என்னன்னு தெரியாது.
என்னது சினிமானே என்னன்னே தெரியாதாமையா? இப்படி ஒரு புள்ள உலகத்திலே நான் பார்த்தது இல்லை. உண்மையிலே தெரியாதா?
தெரியாது.
ஒரு படம் கூட பார்த்தது இல்லை.
தெரியாது.
யாராவது நடிகர்கள் நடிகைகள்?
தெரியாது.
நீ தமிழ்நாடு தானம்மா?
ஆமாம்.
என்னம்மா எனக்கு ஒன்றுமே புரியலையம்மா, எப்படிம்மா அப்படி ஒரு படம் சினிமா கொஞ்சோண்டு காதில் பாட்டு விழுகுது அப்படின்னு இப்போ போகிற காலங்களில் தன்னுடைய லைஃப்பை வந்து சினிமா ஆட்களுக்கு பின்னாடியே போய்கிட்டு இருக்க காலத்தில் சினிமானே என்னன்னே தெரியாத ஒரு பிள்ளைய என்னுடைய வாழ்க்கையிலேயே என்னுடைய லைஃப்லேயே முதல் முறையாக இப்போ தான் பார்க்குறேன். அல்லாஹ் உங்களுக்கு இதாகிடுச்சுட்டான், அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நீங்கள் குர்ஆன் ஓதிக்கிட்டே இருக்கீங்க.
ம்
கடந்த ஏறத்தாழ ஒரு அஞ்சு வருஷமாக ஓதுறீங்க குர்ஆன்.
ம்
இந்த அஞ்சு அல்லது ஆறு வருஷத்தில் எத்தனை தடவை எத்தனை குர்ஆன் நீங்கள் ஓதிருப்பீங்க?
நிறைய தடவை ஓதிருக்கேன்.
ஆ
ஒரு டுவெண்ட்டி தூரம் டுவெண்ட்டி குரான் வச்சு ஓதிருக்கேன்.
டுவெண்ட்டி குர்ஆன் வச்சு ஓதிருக்கீங்க.
ம்
நீங்கள் ஓதுன குர்ஆன்னா கொஞ்சம் நம்ம பார்ப்போமா? ஆ ஏன்னா உங்கள் அத்தா என்கிட்ட சொன்னார், நான் என்னுடைய புள்ள ஓதுன குர்ஆன் எல்லாம் நான் சேமித்து வச்சுருக்கேன். ஆரம்பத்தில் ஓதுனது அப்படி சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்கிறேன் ஒரு விஷயத்த. என்னென்னா, படித்து படித்து கிழிச்சோம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த புள்ளை எடுத்து ஓதி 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 பல தடவை அந்த அப்படி தாளை புரட்டினா அதனுடைய குவாலிட்டி குறைஞ்சிரும்ல, அந்த அளவுக்கு குவாலிட்டி குறைஞ்ச குர்ஆன் அப்போ எந்த எந்த எத்தனை தடவை ஓதிருப்பாங்க அவங்க அப்படின்னு குர்ஆன்லாம் எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னாரு அவங்க அத்தா. அதை நம்ம பார்க்க போகிறோம். அது முடிஞ்ச கையோட பிள்ளைக்கு மெடலு, ஷீல்டு, வேறு இதெல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நீங்கள். இதெல்லாம் புள்ள வாங்கின மெடலு, மெடல் இருக்குது. இது சர்டிஃபிகேட்டு, இது வந்து அவங்க கேஷ் ப்ரைஸ் கொடுத்த அவார்டு, அது ஒரு அவார்டு, அது ஒரு அவார்டு, இது இது வந்து அந்த ஜாமியாவில் கொடுத்தது. இப்படி நிறைய அவார்டு இருக்குது. முக்கியமான தகவல் ஒன்று என்னென்னா, உங்களுக்கு யாரோ ஒருத்தர் ஒரு கிஃப்ட் கொடுத்தாங்க, அவங்க எப்போ கொடுத்தாங்க ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல இருக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆ அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இங்கே யூ யூஏசியினுடைய சேர்மன் அண்ணன் பத்ருதீன் அவங்க வந்து பிள்ளைக்கு வந்து ஒரு வைர நெக்லஸும் அந்த வைர தோடும் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய ஒரு அங்கீகாரம். யார் அவங்க அண்ணன் வந்து அண்ணனுடைய இது எப்படின்னா, இது மாதிரி நிறையா பிள்ளைங்களுக்கு வந்து இன்ஸ்பிரேஷன் பண்ணுவாங்க, கொடுத்து கொடுத்து இன்ஸ்பிரேஷன் பண்ணுவாங்க. இதைத்தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது வந்து வைர நெக்லஸ்ஸு, இது வந்து வைர தோடு, இது வைர தோடு. இது பாருங்கள், பார்த்தா தெரியும். அவங்க வந்து நிறையா பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. நமக்கும் ரொம்ப பிடிக்கும் அவங்கள. ஓகேயா? அவங்கள வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மாஷா அல்லாஹ். வேற ஒன்று வந்து ஐடபிள்யூஎஃப் மூலியமாக பாப்பாவுக்கு வந்து ஒரு இது ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் வரவேற்கத்தக்கது. அதையும் உங்களுக்கு காட்டுறேன் பண்ணலாம். இதுதான் ஐடபிள்யூஎஃப்ல கொடுத்த சர்டிஃபிகேட். இது சர்டிஃபிகேட்டில் ஒரு நினைவு பரிசு, அந்த பிள்ளையினுடைய ஒரு திறமையை பாராட்டி அந்த பிள்ளைக்கு கொடுத்த ஒரு இது ஐடபிள்யூ மூலியமாக கொடுத்துருக்காங்க. இது அன்பர்களே, நம்ம பாப்பாட்ட கேட்டோம், சில விஷயங்கள் இன்னும் பேச வேண்டியிருக்கு. அது கேட்டையில் பாப்பாவுடைய ஓதி படித்து முடித்த குர்ஆன்களை நம்ம பார்வையிட போகிறோம். அதே மாதிரி அவங்க அவார்டு அதெல்லாம் அப்படியே ஒரு கிளான்ஸ் நான் உங்களுக்கு காட்டுறேன், பாருங்கள். இப்போ நம்மளுடைய நண்பர் இந்த மாதிரி இவங்க தான் அந்த குழந்தையினுடைய தகப்பனார். அந்த அறிவினுடைய அறிவுக்கு இவங்க இவங்களும் இவங்களுடைய ஒய்ஃபும் தான் காரணம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ வந்து அந்த குழந்தை ஓதுன குர்ஆன்களை நம்மள்ட்ட காட்டுவாங்க, சில குர்ஆன்களை காட்டுவாங்க. இப்போ பாருங்கள், அதை ஒரு பொக்கிஷமாகவே அவங்க வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றும் வச்சுருக்காங்க. வந்துடுங்க.
பார்த்தீங்கன்னா முதல்ல புள்ள வந்து ஓத ஸ்டார்ட் பண்ணது.
சரி
அது குரான் பார்த்தீங்கன்னா ஓதி ஓதி கிழிஞ்சிருச்சு அது.
சரி சரி. அதையும் த கைப்படுறதுனால அந்த குர்ஆனுடைய இது குறைஞ்சிருச்சு.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆ
அது ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட எட்டு எயிட் ஹவர்ஸ் டென் ஹவர்ஸ் அந்த மாதிரி ஓதிட்டு இருப்பாங்க.
ஆ ஆ
அவங்க first one hour two hours start பண்ணது.
சரி.
அப்படி ஓதி ஓதி அவங்களுக்கு விருப்பமாகி அவங்களாவே ஓத கண்டினியூ பண்ணி ஒரு நாளைக்கு six hour eight hour ten hours அந்த மாதிரி ஓதுனாங்க.
ம் ம் ம்
அப்படி ஓதி ஓதி பல ஜுசுக்களை அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு அவங்க ஓதி இருக்காங்கன்னு.
ஆமாம்மா, ஓதிருக்காங்க.
இது பார்த்தீங்கன்னா இது ஒன்று.
ஆ
இது பார்த்தீங்கன்னா நாங்கள் மதீனாவுக்கு போகும்போதெல்லாம் அப்பப்போ ஒரு ஒரு குரான் நாங்கள் வாங்கிட்டு வாங்கிட்டு வருவோம் குழந்தை குழந்தைகளுக்காக.
சரி. ம்
இது பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய ரிவிஷன் பண்ணியிருப்பாங்க ஓதி ஓதி.
ஓதி ஓதி ரிவிஷன் பண்ணுறது.
ஆமாம், ரிவிஷன் பண்ணுவாங்க.
சரி சரி சரி. அல்ஹம்துலில்லாஹ். பிள்ளைக்கு வந்து பயங்கர சப்போர்ட்டிவாக இருந்திருக்கீங்க.
ஆமாம், இது இது அல்ஹம்துலில்லாஹ் எல்லா புகழும் இறைவனுக்கு.
அதுதான் அந்த பிள்ளையால் சக்ஸஸ் பண்ண முடிஞ்சுச்சு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்.
இது பார்த்தீங்கன்னா இந்த மைக்கு இதுன்னு சொல்லுவாங்க, எலக்ட்ரானிக்ஸ் இது.
ம்
அப்போ குழந்தை வந்து தன்னால் வந்து இப்போ நாங்கள் பக்கத்துலேயே எல்லா டைமும் இருக்க முடியாது.
சரி.
அப்போ என்ன செய்வோம், அவங்க அந்த குரானை வாங்கி கொடுத்துருச்சுன்னா அவங்க என்ன செய்வாங்க, இது வந்து நம்ம எலக்ட்ரானிக்ஸ் இது.
ஆ
இப்போ நம்ம எந்த ஆயா நம்ம ஓதுறோமோ நம்ம இதை ஆன் பண்ணால் போதும்.
சரி. ம்
இப்போ பேட்ரி
ஓ, ஆன் பண்ணி விட்டோன்னா அண்ணா.
ஆன் பண்ணி விட்டோம்னா இப்போ அவங்க எந்த கிராத் வேணுமோ இந்த கிராத் வேணும்னா இப்போ அதில் வந்து அந்த மாதிரி அது ஓதும்.
ஆ ஆ
அது இப்போ இதில் சார்ஜ் இல்லாமல் இருக்குன்னு நினைக்கிறேன்.
சரி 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 சரி. அதுவும் வாங்கி கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், அதுவும் வாங்கி கொடுத்துருக்கோம் அவங்களாவே ப்ராக்டிஸ் பண்ணட்டுமேன்னு சொல்லி.
ஓ சரி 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 சரி.
ஆமாம், இப்போ இதில் சார்ஜ் இல்லை.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, விட்டுருங்க.
ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க இப்போ ஓதுறாங்கன்னா இது அதுவே அந்த குரான் வந்து யார் வாய்ஸ் வரும் அந்த மாதிரி எல்லாருடைய அப்துல் பாசியத்து அல்ஃபசி அப்படி எல்லாரும் வாய்ஸ் இருக்குது.
ஆ ம் ஆ சரி சரி.
இப்போ நம்ம எல்லாமே எல்லா நேரமும் ஒய்ஃப் பக்கத்துலேயே இருக்க மாட்டாங்க.
ஆ
அப்போ அவங்க என்ன செய்வாங்க, இந்த குரான் வந்து அவங்க வாங்கி கொடுத்தா இந்த இது வாயா ஓதும் போது அதுவே வந்து ஓதும் போது அவங்க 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 டோன்லேயே பின்னாலே ஓதுவாங்க.
ம் அவ அவங்களுடைய டோனில் மாறிடும். ம்
எதுவும் தப்பு இருந்தால் கூட அவங்க திருத்திக்கிடுவாங்க.
சரி சரி சரி
அதனால அவங்களுக்கு செல்ஃபாக அந்த இதை ஓதட்டுமேன்னு சொல்லி அவங்களுக்கு இந்த குரான் வாங்கி கொடுத்தேன்.
சரி சரி. அல்ஹம்துலில்லாஹ்.
இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஜூஸு. இப்போ அவங்க முப்பது ஜூஸு தனித்தனியாக.
முப்பது ஜூஸு தனித்தனியாக இருக்கோ?
இப்போ என்னென்னா அவங்க கையில் வச்சுட்டு இருக்க இப்போ பெரிய ஜூஸாக இருக்கிறதுனால இதாக இருக்குன்னா ஒரு ஒரு ஜூஸும் முடிக்கவும் அவங்களுக்கு ஒரு ஒரு ஜூஸும் வாங்கி கொடுத்தேன்.
சரி சரி சரி. ஆ ம்
பாப்பா எனக்கு ஒரு ஒரு ஜூஸாக வாங்கி கொடுங்க பாப்பா அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆ சரி.
அதனால முப்பது ஜூஸும் என்ன செஞ்சேன், ஒரு ஒரு ஜூஸாக வாங்கி கொடுத்தேன்.
முப்பது ஜூஸும் தனியாக வாங்கி கொடுத்துருங்க. ஆ ஆ ஆ
அவங்க தேவைக்கு. இப்போ வந்து இப்போ திடீர்னு இப்போ அஞ்சாவது ஜூஸ் ஓதுறாங்க, பத்தாவது ஜூஸ் ஓதுறாங்க, இப்போ அதில் டவுட் இருக்குன்னா இப்போ சிம்பிளாக அந்த ஒரு ஜூஸ் மட்டும் கையில் வச்சுக்கிடுவாங்க.
ம் ம் கையில் வச்சுக்குவாங்க.
கையில் வச்சுக்கிட்டு அதை மட்டும் அப்படியே ஓதுவாங்க. அதனால அவங்களுக்கு சரி அது யூஸாக இருக்குன்னு சொல்லி அது முப்பது அது வாங்கி கொடுத்தேன்.
சரி சரி சரி. அல்ஹம்துலில்லாஹ். என்னது இதெல்லாம்?
மேலே கப்பாக இருக்குது, கீழே கப்பாக இருக்குது.
இதெல்லாம் இதெல்லாம் நான் கிரிக்கெட்டில் வாங்கின கப்பு இது.
இது என்ன கப்பு? ஐயா பாருங்க, போங்க. மாஷா அல்லா, மாஷா அல்லா. இது வந்து கப்பு வந்து அண்ணன் வந்து கிரிக்கெட்டு வெறி விரும்பி வெறியர், நல்லா விளையாடக்கூடிய ஆள் அப்படின்னு அவங்க வீட்டுக்கு வந்தால் தெரியும். மாஷா அல்லா, ஒரு கபடு நிறையா கப்பாக அடுக்கி வச்சுருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிள்ளையினுடைய அவார்ட்ஸு எப்போ கொடுத்தாங்க, என்ன டேட்டு கொடுத்தாங்க, எதுக்காக கொடுத்தாங்க அப்படின்ட்டு ஃபுல் ஃபுல்லாக அதில் இருக்குது. அதாவது ஜெட்டிஸில் கொடுத்துருக்காங்க. இது வந்து சவுதியினுடைய சவுதியில் கொடுத்தது. அவங்க இது சொன்னாங்கல்ல, அமீர்கிட்ட வாங்கினது அப்படின்னு சொன்னாங்க, அமீராட்ட வாங்கினது. அதே மாதிரி இதுவும் சவுதியில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நிறையா மெடல்கள் பிள்ளைக்கு சவுதி நிறையா அவார்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. இதில் ஏதோ அரபியில் எழுதியிருக்காங்க, என்னென்னு கேட்போம். என்னம்மா எழுதியிருக்காங்க அரபியில் இதில்
ஹாஃபிஸா அஸ்ஃபியா.
அப்படின்னா என்னம்மா?
ஹாஃபிஸா அஸ்ஃபியா, என் பேர் அஸ்ஃபியா.
அஸ்ஃபியா. ஹாஃபிதுனா
ஹாஃபிஸ்னா ஃபுல்லாக குர்ஆன் ஓதி முடிச்சது, அவங்க பேர் ஹாஃபிஸா.
ஹாஃபிஸு. ஓகேம்மா.
நம்ம இவங்களுடைய யூடியூப் இதெல்லாம் பார்த்துட்டு அப்போ அவங்க எப்படியோ காண்டாக்ட் பண்ணிட்டாங்க.
ஆ
யூடியூப்பில் அப்போ மெசேஜ் போட்டு உங்களுடைய நம்பர் என்னது என்னன்னு கேட்டு காண்டாக்ட் பண்ணி கொடுத்து இந்த மாதிரி அவங்களுக்கும் அதே வயசில் ஒரு பிள்ளை இருக்கு போல்.
ம் ம்
எங்கள் பிள்ளைக்கு நீங்கள் எப்படி சொல்லிக் கொடுத்தீங்க, ஒய்ஃப்ட்ட எப்படி சொல்லிக் கொடுத்தீங்க, எந்த மெத்தட்லாம் யூஸ் பண்ணீங்க?
சரி சரி. ம் இன்ஸ்பிரேஷன் ஆகிட்டாங்க இவங்க அடுத்தவங்களுக்கு.
ஆ ஆ இப்போ என் பொண்ணு யாரை பார்த்து ஆகணும், மரியம் மசூதை பார்த்து ஆகணும்.
மாஷா அல்லா.
என் பிள்ளைய பார்த்து ஸ்ரீலங்காவில் ஒரு பொண்ணு, நம்ம இங்கே இருக்கோம் ஸ்ரீலங்காவில், என் பிள்ளை அமெரிக்கா பிள்ளைய பார்த்து அவங்க வந்து அப்போ அவங்க அங்கேருந்து மெசேஜ் போட்டு, நீங்கள் பிள்ளைகளை எப்படி ட்ரெயின் அப் பண்ணீங்க, என்ன செஞ்சீங்க, எந்த மெத்தட்லாம் யூஸ் பண்ணீங்க, அவங்க அதேமாதிரி நாங்கள் சொல்லி என் ஒய்ஃப் அந்த மாதிரி அவங்க கனெக்ட் பண்ணி சொல்லி சொல்லி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஜூஸு கிட்ட மாஷால எத்தனை ஜூஸுமா ஓதிருக்காங்க?
சரி சரி. ஆ ஆ ஆ ஆ அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ம் ம் ம்
Twenty four.
Twenty four juice. இப்போ.
அன்புறவுகளே, வீடியோவினுடைய இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். நம்ம பிள்ளைய வந்து இந்த பிள்ளைய வந்து அடிக்கடி என்கரேஜ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே நிறைய அமைப்புகள் இருக்காங்க, இருந்தாங்க, என்கரேஜ் பண்ணாங்க, ஒரு சிலர் என்கரேஜ் பண்ணாங்க. ஆனால் இஸ்லாமிக் வேர்ஷனை பொறுத்தளவில் அந்த பிள்ளைய நம்ம அடிக்கடி என்கரேஜ் பண்ணால் தான் இதை என்கரேஜ் பண்ணுற பார்க்கக்கூடிய குழந்தைகள் ஒரு ஆர்வமாக இஸ்லாத்தை அந்த குருவான கற்றலுக்குரிய தேடலை தேடுவாங்க. அதனால இதை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அமைப்புகளாக இருக்கட்டும், இல்லை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஜமாத்துகளாக இருக்கட்டும், இந்த பிள்ளைக்கு ஒரு முறையான அங்கீகாரம் கொடுங்க. இறுதி கட்டத்தில் வந்து அவங்களோட சின்ன சின்ன கொஸ்டின் கேட்போம். உங்களுடைய அடுத்த கோல் என்ன?
Islamic college.
Islamic Scholars ஆகணும்.
college.
ஆ
நான் இதே மாதிரி செவன் வெர்ஷன் ஆஃப் குரான் முடிக்கணும்.
செவன் வெர்ஷன் ஆஃப் குர்ஆன் முடிக்கணும் நீங்கள்.
இன்ஷா
வேற
ஆல்ரெடி மாஷால்லா என்னைய மாதிரி நூறான் சிஸ்டர் வந்து டுவெண்ட்டி ஃபோர் குரான் முடிச்சு டுவெண்ட்டி ஃபோர் ஜுஸ்.
அந்த சிஸ்டர் எங்கே இருக்காங்க ஆக்சுவலாக?
அவங்க ஸ்ரீலங்காவில் இருக்காங்க.
ஆ சொல்லுங்கப்பா. ஸ்ரீலங்காவில் உள்ள நூறான்கிற சிஸ்டர்
அவங்க டுவெண்ட்டி ஃபோர் ஜூஸ் முடிச்சிருக்காங்க.
மாஷா அல்லாஹ்
இன்ஷால்லா அவங்களுக்கு துவா செய்யுங்க, ஃபுல்லாக முடிக்கணும்.
முடிக்கணும். அதுக்கு கைட் பண்ணுறது யார்? அவங்களுக்கு ஓது இப்படி ஓதுங்க அப்படி ஓதுங்கன்னு சொல்கிறது நீங்கள் சொல்கிறீங்களா? ஆ மாஷா அல்லாஹ் மாஷா அல்லாஹ், ரொம்ப சந்தோஷம். என் கூட இவ்வளோ தூரம் ஒரு அழகான ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணுறதுக்கு ஜஸாக்கல்லா ஹயர், ஜஸாக்கல்லா ஹயர். வேற என்ன இருக்குது உங்களுக்கு ஆமிஷன் சொல்லுங்கள்.
என்ன மாதிரி நிறைய குழந்தைகள் ஹாஃபிஸாக உருவாகணும்,
உருவாகணும், அது ஒரு ஆமிஷன்.
அது என்னோட ஆசை.
ஆ வேற உங்களுக்கு நீங்கள் குழந்தைங்கள்லாம் டவுட் கேட்டு ஓதணும்னா நீங்கள் அவங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்குறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா சொல்லிக் கொடுங்க,
ஆமாம், எந்த டைமில் எந்த டவுட் இருந்தாலும் நான் நான் சொல்லிக் கொடுப்பேன்.
சொல்லிக் கொடுப்பீங்க. மாஷா அல்லாஹ், நீங்கள் கற்றுக்கிற வயசில் இருந்துக்கிட்டும் உங்களுடைய வளர்ச்சி பிறருக்கு சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு இருக்குது. அதை நினைக்கையில எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. ஒன்று. இன்னொன்று என்னென்னா, சினிமாவே சினிமானா என்னன்னே தெரியாத ஒரு பிள்ளைய உலகத்திலே நான் இப்போ தான் பார்த்தேன். அதுவும் எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த வீடியோ
உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க,
உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா
கமெண்ட் பண்ணுங்க,
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.